அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தில் வெளிப்பட்ட நபித்துவத்தின் அடையாளங்கள் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 3572வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபி தோழர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் உள்ள சௌரா என்னுமிடத்தில் இருந்தபோது அவர்களிடம் தண்ணீர் இருந்த ஒரு பாத்திரம் கொண்டு வரப்பட்டது. அவர்கள் தம் கரத்தை பாத்திரத்தினுள் போட அவர்களின் விரல்களுக்கிடையே இருந்து தண்ணீர் ஊற்று போல் பொங்கி வரலாயிற்று. மக்கள் அனைவரும் அந்த தண்ணீரில் ஒழு செய்தார்கள். நான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நீங்கள் மொத்தம் எத்தனை பேர் இருந்தீர்கள் என்று கேட்டேன். மக்கள் அனைவரும் அந்த தண்ணீரில் ஒழு செய்தார்கள். இதை கதாதா ரஹ்மானுல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், நான் அனஸ் ரலி அவர்களிடம் நீங்கள் மொத்தம் எத்தனை பேர் இருந்தீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் 300 பேர் என்றோ 300 பேர் அளவிற்கு என்றோ கூறினார்கள். மேலும் புகாரியிலே 3573வது ஹதீஸாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் நான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். அப்போது அசர் தொழுகையின் நேரம் வந்துவிட்டிருந்தது. ஒழு செய்யும் தண்ணீரை தேடியும் அவர்களுக்கு அது கிடைக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒழு செய்யும் தண்ணீர் சிறிது கொண்டு வரப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் அந்த பாத்திரத்தில் தம் கரத்தை வைத்தார்கள். பிறகு அதிலிருந்து ஒழு செய்யும்படி மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விரல்களுக்கு கீழே இருந்து தண்ணீர் ஊற்றெடுத்து பொங்கி வருவதை கண்டேன். மக்கள் அதிலிருந்து ஒழு செய்தார்கள். எந்த அளவிற்கென்றால் அவர்களில் கடைசி நபர் வரை அதிலேயே ஒழு செய்து முடித்தார்கள்.